வணக்கம் நேயர்களே, சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ் கிட்ட ஆர்டிஓ ஆஃபீஸுங்க. இந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் தனி வீடுங்க, கிழக்கு வாசல் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாடகைக்கு வந்திருக்கிற வீடு இந்த வீடு தாங்க. டூ வீலர் பார்க்கிங் இருக்குது இங்கே. இது செங்கி சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீடுங்க. இது மொட்டை மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸுங்க, போர்ட்டிகோவில் இருக்குது. இந்த இடத்துல ஒரு நல்லது கெட்டது போனாக்கா யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குங்க, இந்தியன் டாய்லெட்டு. இந்த வீட்டில் நல்ல தண்ணி போர் தண்ணி ரெண்டுமே இருக்குதுங்க. இது ஹாலுங்க. ஹாலில் கபோர்டு பண்ணியிருக்காங்க டிவி வைக்கிறதுக்கு. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேசின் இருக்குங்க. கிச்சனுங்க, செல்ஃப் இருக்குது. இந்த வீட்டோட வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூபா, அட்வான்ஸு ஐம்பதாயிரம் ரூபாங்க. இது கிழக்கு வாசல் வீடு, தனி வீடு. இது பெட்ரூமுங்க. இதில் கா இடம் இப்போ இங்கே இருக்கிறவங்க காலி பண்ணுறாங்க, பொருள் எல்லாமே எடுத்துருவாங்க. இல்லை செல்ஃப் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குங்க. மேலே அட்டாளி இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கு, வாடகைக்கு ஒன்று விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இதில் வாடகைக்கு வரலாம். வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸு ஐம்பதாயிரம் ரூபா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.